All India super star Dhanush அவரோட உண்மையான அப்பா அம்மா யாரு அப்படின்றது இந்த கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க. இந்த கேஸோட முடிவு இன்னைக்கு வர்ற நிலைமையில இருக்கு. அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டாங்க. அந்த முடிவு யார் பக்கமா இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கேஸ் எப்படிலாம் ஃப்ளோ ஆச்சு சில டீட்டெயில்ஸ் அதை பத்தி பார்க்கலாம். மேலூரை சேர்ந்த கதிரேசன் மற்றும் மீனாள் இந்த தம்பதியினர் வந்து தனுஷ் எங்க பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாங்க. கேஸ் போடுறதுக்கு முன்னாடி கஸ்தூரி ராஜா கிட்ட போய் ஸ்ட்ரைட்டா மீட் பண்ண பார்த்துருக்காங்க. அவர் அலோவ் பண்ணல, அதனால போய் அந்த ஒரு கேஸை போட்டாங்க. கேஸ்ல என்னெல்லாம் டீட்டெயில் இருந்ததுன்னா, தனுஷ் எங்க பையன்தான்றது உலகத்துக்கு தெரியணும், எங்க கூடவே வரணும்லாம் அவசியம் இல்லை, அவர் எங்க இருக்காரோ அங்கேயே இருந்துக்கிட்டோம். பட் மாசம் மாசம் எங்களுக்கு 65,000 ரூபாய் பணம் வந்து கொடுக்கணும், ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், ஆஸ் அ பேரண்ட்ஸாக எங்களுக்கு இதை அவர் பண்ணணும். இதுதான் வந்து அவங்க கேட்டிருந்த ரெக்வஸ்ட். ஸோ இதுக்கு தனுஷ் தரப்பினர்லேருந்து இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த கேஸ் விசாரிச்ச ஜட்ஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு தரப்பினரும் அவங்களோட சர்டிஃபிகேட்ஸை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அதுல இருக்க வெரிஃபிகேஷன் மார்க்ஸ், அதாவது மச்சம், தழும்பு, இந்த போல வெரிஃபிகேஷன் மார்க்ஸை வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல தனுஷ் வேற ஏதோ ஒரு மேட்டருக்காக ஒரு உடம்புல இருந்த மச்சத்தை ரிமூவ் பண்ண மேட்ரு ரொம்ப பெரிய நியூஸ் ஆயிட்டு தனுஷ் வாண்டடா தான் தூக்குனாரு, உண்மையான பேரண்ட்ஸ் வந்து கதிரேசன் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து கிளம்பிடுச்சு. அதெல்லாம் போய் அந்த மாதிரி ஒரு மேட்டரே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு மெயின் மேட்டர் நடந்திருக்கு. அது என்னன்னா, நம்மளோட கஸ்தூரி ராஜா, அதாவது தனுஷோட இப்ப இருக்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, தனுஷோட ஒரு சின்ன வயசு போட்டோ எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காரு கோர்ட்ல. அதை பார்த்த உடனே எல்லா ஜட்ஜுமே கன்வின்ஸ் ஆயிட்டு இந்த பக்கம் இப்போதைக்கு தனுஷ் பக்கம் தான் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்க போகுது அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மீனாட்சி கதிரேசன் அவங்களோட பையன் கிடையாது, இப்ப இருக்க நம்ம கஸ்தூரி ராஜாவோட பையன் தான் அப்படின்ற ரேஞ்சில் தான் இப்போ கோர்ட்டு டிசைட் பண்ண போகுதுன்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அஃபிஷியல் ரிசல்ட்ஸ் இன்னும் வரல. இந்த மேட்டர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையாக தான் இருக்குமா, இல்லை சும்மா மீடியா நம்மளை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? உங்கள் கமெண்ட்ஸை கீழே இருக்க கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.